பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இதுதான் அந்த மலை என்று நினைக்கிறேன். ஆனால் அங்கு எப்படி போவது? இனி செல்லும் பாதை கடினமாயிருக்கும்.
அதோ பார் லக்ஷ்மணா, யாரோ பெரியவர் வருகிறார். காணும்போது அவர் கற்ற அந்தணர் போல் தெரிகிறார். வா, அவரிடம் வழி கேட்போம்.
மன்னியுங்கள், பார்த்தால் படித்தவர் போல்தான் முகக்கலை இருக்கிறது. படித்தும் குறுகிய நோக்கம் உள்ளவர் போல அவர் நடக்கும் முறையில் தெரிகிறது. அண்ணா, கவனமாக பேச வேண்டும் அண்ணா. புறத்தோற்றம் இதுவல்ல என்று நினைக்கிறேன்.
வனம் வந்த பிறகு உனக்கு எதை கண்டாலும் சந்தேகம் வருகிறது லக்ஷ்மணா.
அனுபவங்கள் நமக்கு பின் இருக்கிறதே அண்ணா. அண்ணா, அந்த புதிய மனிதர் நம்மை நோக்கியே வருகிறார்.
வணக்கம் பண்டிதரே.
வணக்கம் பெரியவரே.
எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. காட்டுப்பாதை, போகுமிடத்தை கண்டுபிடிக்க வழி தேவை.
அந்தன பெரியவரே, ஜோதிடமும் தெரியுமோ? நாங்கள் ரிஷ்யமுக மலைக்கு செல்லும் வழியை தேடுகிறோம்.
முகம் சொல்லும் உண்மை நிலையை, முகம் சொல்லும் உண்மை நிலையை.
எல்லாம் தெரிந்த அந்தன பண்டிதரே, ரிஷ்யமுக மலையின் உச்சிக்கு செல்லும் பாதையை சொல்லுங்கள்.
என்ன விவகாரம், என்ன விவகாரம்? நம்மாலானதை செய்வோம். அறிமுகம் இல்லாத நிலையிலும் மனம் என்பது ஆலயமாகும், விழி இரண்டும் அதன் வாசல். நேர்மையுள்ளோர் விடை பெறுவார், விடை தெரியா கேள்விக்கும். <laughs> குறிப்புக்குள்ளே குறிப்பிருக்கும், குணமுள்ளோர் புரிந்து கொள்ள.
வேதம் உணர்ந்தவரே, நன்கு கற்றவரே, அறிவில் சிறந்தவரே, தாம் இரு பொருளில் நல்ல தமிழ் மொழியில் எம்மை ஆழம் பார்க்கின்ற ஆற்றல் உள்ளவர் என்று தெரிகிறது. அந்த பயிற்சி எங்களுக்கும் உண்டு. இரு மொழி மட்டுமல்லாது இரு வேடங்களா?
என்ன
என்ன என்று கேள்வி கேட்பவரே, எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். எங்களை தட்டி பார்க்கிறீர்களா? பண்புள்ளவரே, தாம் அந்த வழி போனீர்கள், இந்த வழி ஏன் வந்தீர்கள்? முடிந்தால் ரிஷ்யமுக மலை செல்ல வழி சொல்லுங்கள்.
கோபம், அது பாபம். நான் மறையோன், மறையோன் குறையோன் அல்ல இளையோனே. ரிஷ்யமுக மலை செல்ல கஷ்டம், வழி எளிதல்ல. வந்தவர் அங்கே போனவர், வந்ததே இல்லை மீண்டவர். ஆர்வமும் வேகமும் எதற்கு?
அன்பரே, கேட்டது நாங்கள் கேள்வியே பதிலா? பிரபு, அந்தணர் பதில் சொல்ல மாட்டார். நம் வழியை நாமே தேடிக்கொள்வோம்.
லக்ஷ்மணா, உனக்கு ஆத்திரம் அவசரம் எதற்கு? பொருட்செறிவுடன் இவர் பேசுவதைக் கேட்டு பெருமகிழ்ச்சி அடைந்தேன்.
இவர் அதர்வ வேதத்தில், யஜுர்வேதத்தில், சாம வேதத்தில் ஞானி, முனைந்து கற்றவர் போல் தெரிகிறது. நன்கு வேதங்கள் படித்தவர், வேதங்கள் முற்றும் உணர்ந்தவரின் மனமே எந்த முறையிலும் சிறு பொய் சொல்ல வேண்டும் என்ற ஒரு முனைப்பை ஏற்படுத்தாது. இவரிடம் உரையாடினால் நன்மை நமக்குத்தான்.
நன்மை என்றால் தாராளமாக நீங்கள் பேசுங்கள்.
மறைத்து பேசவில்லை பெரியவரே, அப்படியொரு நிலைமை எங்களுக்கு. மாவீரர் சுக்ரீவன் ரிஷ்யமுக மலையில் வசிக்கின்றார். அவரை பார்ப்பதற்கே வந்தேன்.
மன்னர் சுக்ரீவனா? அவர் யாரையும் பார்ப்பதில்லை.
தாம் என்ன பேசுகிறீர்கள்? அவரை அறிவீரா?
அவரை தெரியாதா? அவரை தெரியாதா? சுக்ரீவ சந்திப்பு சுலபமா? சுலபமில்லாததை கேட்பதா? அதுவும் நாம் அவருக்கு குலபுரோகிதர். பெயர் கேசரி நந்தனன்.
குலப்புரோகிதர்.
ஆ, குலப்புரோகிதர். நாம் சொல்லாமல் அவர் எதையும் செய்ய மாட்டார். ஐயா புதியவரே, ரிஷ்யமுக மலைக்கு செல்ல பாதை யார் சொன்னார்கள் உமக்கு?
மாதா சபரி.
மகா தபஸ்வினி சபரி. ஆம், காரணம் என்ன விஷயம்?
விடுங்கள், இந்த மேதை கேள்வி கேட்டே நம்மை வதைக்கிறார். பேர் இவருக்கு கேசரி நந்தனன் என்பது பொருத்தமல்ல. கேள்வி மன்னன் இவர். மற்றவர் கேள்விகளுக்கு பதில் சொல்ல உங்கள் குரு கற்றுத்தரவில்லையோ?
ஐயா இளையவரே, கோபத்தில் நீங்கள் வல்லவர். மூத்தவர் அன்பின் வடிவம், அமைதியின் உருவம். தோற்றம் துறவிகள், தோளிலே வில். அவசரம் என்ன அரசரை பார்க்க? அதை சொல்லுங்கள்.
பார்க்க வேண்டும் பிராமணரே. மாதா சபரிதான் பாதை காட்டினார்கள். அம்மையார் சொன்னார், எங்கள் பிரச்சனைக்கு மன்னர் சுக்ரீவனை பார்த்தால் நன்மை இருபுறமும் என்றார். தாம் சொன்ன குறிப்புக்கிணங்க சுக்ரீவ சந்திப்பு இல்லையெனில் எப்படியும் அவர் மந்திரி ஸ்ரீ ஹனுமானையாவது பார்க்க விடுங்கள். தாங்கள் பேசினால் தட்டமாட்டார்.
<laughs> அனுமனை சந்திப்பீர்கள்.
அப்படியா? அவர் பார்க்க இணங்கினால் சுக்ரீவனை பார்க்க தொடர்பு படுத்தித் தருவார்.
இதெல்லாம் இதயங்கள் பரிமாறிக்கொள்ளும் விஷயம். அனுமான் என்பவரை இப்போதே அழைக்கிறேன். இதே இடத்தில்
இவர் விளையாட்டு காட்டுகிறார். அனுமான் இவர் கைக்குள் இருப்பது போல
இருக்கிறார். வந்தவர் ஊர் பெயர் சொன்னால் வந்திடுவார் அனுமான் தன்னால்.
அறிமுகம்தானே? சொல்கிறேன். அன்பரே, அயோத்தியின் மாபெரும் மன்னர் தசரதனுடைய மைந்தர்கள். நாங்கள் வானர அரசர் சுக்ரீவனுடன் பேச வேண்டியிருக்கிறது. என் பெயர் லக்ஷ்மணன். எனக்கு மூத்தவர் இவர் பெயர் ஸ்ரீராமச்சந்திரர்.
ராமன், ஸ்ரீராமச்சந்திரன், நீங்கள் சொல்வது
ராமன் தான் பிரபு. ஸ்ரீராமன் இவர்தான். தாமதம் ஏன்? பார்க்கலாம் அனுமனை.
ஸ்ரீராம்.
என்ன இதெல்லாம்? இது உகந்ததல்ல. நாங்கள் இருவரும் உங்களிடம் வந்தது உதவி பெற. அடுத்து தாங்கள் முதிய பிராமணர், மன்னர் சுக்ரீவனின் குலப்புரோகிதர். இந்த மூன்றுக்காக தாம் வணக்கத்துக்குரியவர் பெரியவரே. பெரியவர் சிறியவனின் காலை தொடுவது ஏன்? எனக்கு பாவம் அல்லவா?
சுவாமியின் திருவடியை தொடுவது பாபமல்ல பிரபு.
பெரும் பிழை. சுவாமி அல்ல நான் உங்களுக்கு. தம்முடைய சுவாமி மன்னவர் சுக்ரீவன்.
சுவாமியின் நண்பர் கூட சுவாமிக்கு இணைதான் பிரபு. அதனால் தாம் எனக்கு சுவாமிதான். வணங்குகிறேன். தாம் இந்த தொண்டனை உங்கள் அன்பனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது தமது குணம்தான். இத்தனை தயவுள்ள சுவாமிக்காக தொண்டன் என்பவன் உயிரையும் தர நினைக்கிறார்.
இனிப்பாக பேசுவது உங்கள் பழக்கம் போல் இருக்கிறது வேதியரே. உதட்டளவில் அன்பு காட்டுகிறீர்கள். உங்களை யாரென்று இதுவரை சொல்லவில்லையே.
லக்ஷ்மணரே, தம் குற்றச்சாட்டை ஏற்கிறேன். நான் என்பது ஒரு உணர்வு. எப்படி என்னை யார் என்று அடையாளம் காட்ட பணிவும் பக்தியும் தடுக்கிறதே. பிரபுவை புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டேன். ஸ்ரீராமனும் அறியவில்லையே. எப்படி அறியாமல் இருந்தார்? அனுமனை புரியாமல் இத்தனை நேரம் கடத்துவதேன்?
அனுமான்? தாம் அனுமனா?
ஆம், நான் தான் மாருதி, அனுமன், வாயுமைந்தன்.